அவர் முழுக்க முழுக்க மக்களுக்கான அந்த இதே மறந்துட்டார். தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் தான் மனநல ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு அதிலே தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கலைக்கக்கூடிய எண்ணம்லாம் கிடையாது. அவருக்கு உள்நோக்கமே அவரோட கட்சி அழிஞ்சு போச்சுன்னு தான், பொய் சொல்கிறது தான்.
ம் ம் 8% வாக்கு வச்சிருக்காருங்க அவரு.
8% யாருக்காக வச்சிருக்காரு?
அந்த கட்சி வச்சிருக்கு, நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு வச்சிருக்கு.
மக்களுக்காகவா? ஒரு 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 மக்களுக்கான அரசியல்னா வாக்கு வாங்கி சட்டமன்றத்தில் மக்களுக்கான குரல் பார்த்தா மக்களுக்கான அரசியல். தன்னுடைய கட்சி ஆட்களையே உட்கார வச்சு கேள்வி கேட்க முடியாத ஒரு ஆள் வந்து இவங்க யார் கொடுத்துருவாங்க?
இல்லை, அசைன்மெண்ட் யார் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
திமுக தான் கொடுத்துருக்கோம், திமுக தான் கொடுக்கும். காலைல நம்மளுக்கே பார்க்கும்போது என்ன இவ்வளோ பெரிய மனுஷன் வந்து இறங்கி போறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் மேலே அன்பு இருக்கும். இல்லை, இது இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு தான் போகும். 17 கோடி கிட்ட ஊடகங்கள் வந்து தலைவரோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே பண்ணியிருக்காங்க.
Voice Of Ashok நண்பர்களே, இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த திரு ராஜமுருகன். வணக்கம்.
வணக்கம் அசோக்.
கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை தளபதி அவர்கள் மாமல்லபுரத்தில் வந்து அழைச்சி சந்தித்து பேசியிருக்காரு நேற்று. அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வந்து கரூரில் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. தளபதி சந்தித்து என்னென்ன விஷயம் நடந்ததுன்றதை வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களோட கருத்து என்னன்றதை சொல்லுங்கள்.
கரூரில் உயிரிழந்த அந்த 41 குடும்பத்தில் 38 குடும்பங்கள் இன்றைக்கி வந்து மகாபலிபுரத்தில் அழைச்சி தலைவர் அவர்கள் இது பண்ணாங்க. அதோட வீடியோவும் சரி, அது எதுவும் ஒரு தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவரோட வந்து எமோஷன்ஸ் வந்து அவங்களோட மட்டுமே பகிர்ந்துக்கணும்னு சொல்கிறதுனால அவர் அப்படி பண்ணாங்க. இதோட கருத்துக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் ரொம்ப பார்க்குறதே ரொம்ப கவலையாக இருந்தது, ரொம்ப மெலிஞ்சிருந்தார், கொஞ்சம் உடஞ்சி போன மனவேதனையில் தான் இருந்தார். அவர் அந்த கரூர் சம்பவத்துலேருந்து இன்னும் மீள முடியாத அளவுக்கு தான் இருந்தார். சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், அவ்வளோ பெரிய இடத்துல இருக்க ஒரு பெரிய நட்சத்திரம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்றாங்க. ஆமாம், இது வந்து இது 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 வந்து எவ்வளோ உண்மைனா, அவர் அப்போ அந்த கரூர் சம்பவத்தில் நடந்ததுலேருந்து அவர் இப்படி தான் இருக்கார். சரியான அந்த வந்து தூக்கமின்மை, வந்து ஒரு கவலை, இந்த மாதிரி நம்ம கூட்டத்தில் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிற விஷயங்கள் தான் ஃபுல்லாக அவர் அந்த மனக்கவலை இன்ன வரைக்கும் சரி, இன்ன வரைக்கும் அங்கே போய் நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், கேட்டு பார்த்தோம். ஆனால் அங்கே மறுக்கப்பட்டது, மண்டபங்களும் மறுக்கப்பட்டது, காவல்துறையும் அதுக்கு சரியான ஒரு உத்தரவாதம் கொடுக்காதனால இங்கே சொன்னாங்க. இந்த மக்கள் சொல்கிற மாதிரி அவர் மிகுந்த மனக்கவலையில் தான் இருக்கார். அது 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 ஒரு பெரிய தமிழக வெற்றி கழகத்துக்கே ஒரு பெரிய மன உளைச்சல் தான்.
இல்லை, குறிப்பாக வந்து அதில் வந்து ஒரு அம்மா ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 8 பேர் போய் சந்திச்சாங்களாம். அதில் வந்து தளபதி அந்த ரூம் உள்ள போன உடனே வந்து அவங்கள காலை பிடிச்சி அழுதா மாதிரி பேசியிருந்தாங்களா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அந்த காலில் விழுந்து அதுதான் ஒரு அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதான் இது வந்து நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவர் வந்து குடும்பத்தோடு அவர் எவ்வளோ ஒன்றி இருக்காரு, அந்த குடும்பத்தோட இழப்புகள் வந்து அவர் எவ்வளோ பாதிச்சிருக்குன்றது தான் இது. ஏன்னா அந்த இடத்துல யாருமே கிடையாது, ஒரு மாவட்ட செயலாளர்களோ சேனல்லோ இல்லை அவரோட ஒரு வந்து அலைபேசியோடும் கிடையாது. உள்ள இவர் ரெண்டே பேர் மட்டும்தான். ஒன்று வந்து தலைவர், இன்னொன்று வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம்.
பாதிக்கப்பட்டவங்க
போது அவங்களோட அந்த எமோஷனை ரொம்ப ஷேர் பண்ண, அவர் ஏற்கனவே மனசில் அப்படி தான் இருந்திருக்காரு. அவர் வந்து காத்திருந்தார், உடனே போய் சந்திக்கணும் தான் அவரோட எமோஷன்ஸ்லாம். அங்கே வந்து இழந்த ஒவ்வொரு உயிருமே வந்து அவரோட உறவாக தான் பார்க்குறாரு, கூட இருந்த உறவாக தான் பார்க்குறாரு. ஏன்னா கட்சிக்காக வந்து அந்த கட்சிக்கு உழைத்தவங்களும் சரி, இவரோட தொண்டெல்லாம் தான் ஒரு தான் பார்க்குற தம்பிங்களா தங்கிலாம் பார்த்ததுனால தான் அவர் அந்த எமோஷன் விட்டு வெளியே வர முடியல. அதெல்லாம் உண்மைதான். அவங்க வந்து சொன்னதெல்லாம் வந்து காலில் விழுந்து அழுதுருக்காங்க, அம்மா நான் இருக்கேன், குடும்பத்தோடு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஒரு காணப்படுறார்.
இல்லை, இந்த சம்பவத்தில் தளபதி அவர்கள் வந்து பல பேரை வந்து அங்கே மாமல்லபுரத்தில் சந்திச்சிட்டாரு. இதில் ஒரு சில குடும்பம் மட்டும் வர முடியாமல் போயிடுச்சு. அதில் ஒருத்தவங்க வந்து பணம் வந்து அவங்களுக்கு டெபாசிட் பண்ணிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக தளபதி அவர்கள் டெபாசிட் பண்ணிட்டாரு. பட் ஆனால் அவங்க வந்து திரும்ப அந்த பணத்தை கொடுத்துட்டா மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க. பணத்தை கொடுத்துட்டாங்க, அதை வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அது?
ஒரு 10 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டி வேறு விதமாக இருந்தது. நேரில் வந்து எங்களை சந்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார், கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களோட நிலைப்பாடு வேறு மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன், அதனால் நேரில் வராதுன்னு வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நேரில் வராதுன்றது எல்லா தமிழகத்துக்கே தெரியும். யாரும் வந்து அந்த இடத்துல அனுமதி கொடுக்கலன்றதுனால தான் இவர் வந்து எமோஷனில் வந்து அதை வந்து வேற மாதிரி இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ அவர் வந்து ஒரு சேனலே ஒரு 10 சேனலே வந்து நின்று காலில் விழுறாங்க, இது வந்து கிரியேட்டிவ் பண்ணாங்க, இது வந்து வெளி உலக தோசை ஒரு அது வந்து தேர்தல் நெருங்கிறதுனால இவர் அதுக்கான ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்றாங்க. இவங்க ஏன் இந்த கருத்து சொன்னாங்கன்னு தெரியல. இருந்தாலும் அந்த ஒரு குடும்பமும் ஒரு வந்து இழப்பில் தான் இருந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குன்றது போக போக கண்டிப்பாக தெரிய வரும்.
இந்த சந்திப்புக்கு பிறகு தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதில் என்ன கேட்டிருக்காருன்னா, திமுக அரசு வந்து பாதுகாக்கப்பட்ட நெல் மூட்டைகள் வந்து மழையால் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இப்போ வீணாக போயிருக்கு, இதை வந்து திமுக அரசை வந்து கடும் கண்டனத்தோட சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மழை காலம்னாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல் மூட்டைகள் வந்து இந்த அரசால் வீணடிக்கப்படுது. இந்த அரசுக்கு அக்கறையே கிடையாது. இந்த ஒரு தருணத்தை என்றைக்குமே மக்களோட பயணிக்கிற ஒரு தலைவராக தான் எங்கள் தலைவர் அவர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. 5 வருடங்களாவே இதே பிரச்சனை தான். மக்களோட வரி பணத்தை ஃபுல்லாக வீணடிக்கிற அரசாக தான் இருக்காங்க. இது வந்து இந்த வருடம் மட்டும் கிடையாது, தொடர்ந்து 5 வருடமாக தொடர்ந்து அவங்க அந்த எந்த ஒரு பாதுகாப்பும் லாஸ்ட்டாக கூட பார்த்தீங்கன்னா அந்த நெல் மூட்டைகளை கொண்டு போயிட்டு இந்த நம்ம வந்து இறுதி சடங்கு செய்யக்கூடிய அந்த பிரேதங்களை எரிக்கக்கூடிய அந்த இடத்துல போய் அடுக்கி வச்சிருந்துருக்காங்க. ஏன் அதாவது மக்கள் வரி பணம் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து நெல்மணிகள் வந்து ஒரு பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு மிகவும் நஷ்டத்து வந்து விவசாயிகளை கீழே தள்ளிடும். இதை வந்து கரெக்டான நேரத்தில் இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட நகர்வாக தான் ஒன்றும் அவருக்கு வந்து மக்கள் மேலேயும் தமிழக விவசாயிகள் மேலேயும் மிகுந்த அக்கறையும் அன்பும் கொண்டவர். அதனால இந்த நெல் மூட்டைகளை வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழக அரசு இருக்குது. இதை செய்ய தவறுது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகமும் செய்ய தெரிய கிடையாது, விவசாயிகளுக்கான பாதுகாப்பும் இந்த அரசில் கிடையாது. வர நிதிகளை வீணடிக்கணும். இது வந்து வருட வருடம் நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு இந்த நெல்மணி மூட்டைகளை வந்து அந்த அந்த வந்து முளை கட்டுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே நடுவில் விட்டுறாங்க. இதை தான் வந்து தலைவர் வந்து கரெக்டான நேரத்தில் அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு.
இல்லை, எதனால் வந்து அவங்களுக்கு இந்த அலட்சிய போக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவது மக்களோட வரி பணத்தை எப்படி அவங்க வீணடிக்கிறாங்கன்னா, அதாவது கலைஞர் அவர்களுக்கு பேனா வைக்கணும், பல கோடி ரூபா செலவு பண்ணி கண்ணாடி பாலம் போட்டு, அது தேவையா? இப்போ இறந்தவருக்கும் அது முடிஞ்சு நீங்கள் வந்து ஏற்கனவே பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு சமாதி வச்சிருக்கீங்க. இவங்க என்னன்னா தமிழக மக்கள் மீது சுத்தமான ஒரு வந்து அக்கறையும் கிடையாது, அவங்களோட பணத்துக்கு வந்து ஒரு உத்தரவாதமே கிடையாது. அவங்க என்ன வேணா செலவு பண்ணிக்கலாம். இதை கேட்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் இன்னைக்கு தலைவராக தான் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றிகளோட தலைவர் இருக்காரு. இதனால தான் அவங்க கோவப்பட்டு எவ்வளோ வரி பணம் வீணடிச்சாலும் அவங்களோட இஷ்டத்துக்கு இந்த உலக சுற்றுலா போகிறது, அங்கே போகிறது, இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு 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 6 மாத அறுவடை காலம்.
ஆனால் மதுபானம் அடுக்கி வைக்கிறதுக்கான இடம் மட்டும் நல்லா.
இல்லை, அதுக்கு அவங்க பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. கரெக்டாக 8 மணிக்கு 9 மணிக்கெலாம் போலீஸ் போய் நின்றோம். அதுக்கப்புறம் இரவு அந்த சரக்கை ஓட்டுறதுக்கு பிளாக்ல ஓட்டுறதுக்கான கட்டிங் போயிடும். பாட்டிலுக்கு 10 ரூபாயிலேருந்து எந்தெந்த பணம் டெண்டர் விடுறதுலேருந்து கரெக்டாக கணக்கு வச்சுப்பாங்க. ஆனால் இது வருட வருடம் எவ்வளோ லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள், அவங்களோட உழைப்பு, விவசாயம், அவங்களுக்கு வேற என்ன தொழில் தெரியும்? இவங்கனாச்சும் அந்த அவங்க மக்களோட வரி பணத்தை வச்சு 1000 தொழில் பண்ணுறாங்க. அங்கே அந்த ஊரில் எஸ்டேட்டு, லண்டனில் அந்த விஷயம் இந்த விஷயம், பேனா வைக்கிறது அது இதுன்னு பண்ணுறாங்க. விவசாயிகளுக்கு ஒரே குலத்தொழில் வந்து விவசாயம் பண்ணுறது. அதை பாதுகாப்பு வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து தமிழக அரசுக்கு தானே.
ஆமாம், இதில் வந்து இன்னொரு ஒரு பதில் சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர். என்ன சொல்லியிருக்காரு, நான் டெல்டாக்காரன், நான் வந்து விவசாயிகளை பாதுகாக்கிறவன் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனாலும் வந்து அந்த கட்சி பல முறை வந்து ஆட்சி செஞ்சிருக்குது இந்த தமிழகத்தில்.
டெல்டா காரணமா?
ஆமாம், பல முறை வந்து ஆட்சி செஞ்சிருக்குது திமுக அரசு.
ம் ம்
ஆனால் இன்னமும் வந்து இந்த தமிழகத்தில் வந்து அந்த நெல்மணிகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு கிடங்கு கிடையாது. அதே மாதிரி மழை தண்ணி வந்து சரியான முறையில் போகிறதுக்கான எந்த ஒரு வழித்தடமும் பண்ணாமல் இருக்குது இந்த அரசு. அதை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு 5 வருடம் ஆள்றாங்க. இவங்க 5 வருடம் ஆளும்போது இவங்க 5 வருடம் எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்பயே மக்களுக்கான திட்டங்களை அப்பயே போடலாம்ல. 5 வருஷம் ஒன்று வெளியே வந்துடணும், இல்லை சண்டை போடணும், இல்லை உன் கட்சி மேலே கேஸ் போடுறேன் என் கட்சி மேலே கேஸ் போடுறேன்ட்டு வருடத்தில் 4 வருடத்தை அழிச்சிருவாங்க. கடைசி ஒரு வருடத்தில் இருக்கிற அந்த திட்டங்கள்லாம் பொய் திட்டங்கள்லாம் நிறைவேற்ற வர்றது மக்களோட இது வந்து எப்படி அதான் சொல்கிறேன், இவங்களுக்கு வந்து உள்கட்டமைப்பில் அக்கறை கிடையாது. சென்னை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பல இன்னைக்கு கிடையாது, 30 வருடம் 50 வருடங்களுக்கு மேலே இதே மழை வெள்ளம் பாதிப்பு, இதே மக்கள் பாதிப்பு. சாமானிய மக்களுக்கு ஒரு வண்டி, ஒரு சாதாரண ஒருத்தன் ஒரு வண்டியை தள்ளிட்டு போகிறான்னா அந்த வண்டி போயிடுச்சு, கஷ்டப்பட்டு ஒரு சும்மா இது அந்த வண்டி போயிடுச்சுன்னா அவனுக்கு ஒரு 50,000 நஷ்டம். இதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு நெல் மூட்டை அழிஞ்சாலும் கவலை கிடையாது. உள்கட்டமைப்புன்றதே இந்த அரசுக்கு தெரியல. இது அதிகாரிகளோட மெத்தன போக்கு, திமுக அரசோட மெத்தன போக்கு தான். அந்த 5 வருஷம் உங்களுக்கு ஓய்வு தராங்கல்ல, அந்த ஓய்வு காலத்துல நீங்க திட்டங்களை வகுக்கணுமா வகுக்கக்கூடாதா?
இல்லை, அவங்க சொல்லி தானே இருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்தால் இந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் பண்ணுவோம், இந்த மாதிரி மழை தண்ணீர் தேங்காத அளவுக்கு நாங்கள் வந்து சாலை வசதிகளை சரியாக பண்ணி கொடுப்போம், நெல்மணிகளை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வசதிகளும் பண்ணி கொடுப்போம், மக்கள் வந்து எந்த ஒரு அச்சம் இல்லாமல் தெருவில் போகிறதுக்கு வரதுக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து எல்லா விஷயத்திலும் நாங்கள் சரியாக தான் இருப்போன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
அதாவது நீங்க வந்து மேயர் பேச்சோட தான் அது, சும்மா வாய் வார்த்தைகள் தான். இப்போ மேயர் அவங்க ஒரு நாள் சொல்றாங்க எனக்கு 90% முடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. முதல்வர் அவர் என்ன சொல்றாரு, 95% முடிஞ்சிருச்சுன்றாரு.
உதயநிதி.
உதயநிதி என்ன சொல்றாருன்னா, பம்பு செட்டுலாம் இறங்கிட்டோம். நம்ம பம்பு செட்டு இறக்குதாப்பா, நான் 4000 கூட மக்கள் பணத்தை நான் உங்கள்கிட்ட அள்ளி கொடுத்தோம் பம்பு செட்டு இறக்கிறதுக்கா?
ம்
அப்போ நீங்கள் தொடர்ந்து 4 வருடம் அந்த ஃபுல்லாக எல்லா எந்த பாதையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிற எல்லா பாலத்தையும் உடச்சிட்டு அங்கே நீங்கள் அந்த வந்து காவாய் அமைச்சிங்களே, மழைநீர் வெள்ள வடிகால் சேமிப்பு, அப்புறம் இந்த கழிவு நீர் திட்டங்கள்லாம் போட்டீங்க, ஒரு வேலையும் நடக்கலையே. அப்போ நீ எந்த அதிகாரம் அளிச்சு என்ன வேலை செய்கிறீங்க? எங்களோட பணம் என்னாச்சு? எல்லாத்துக்குமே சரி, இவங்களோட ஆட்சியை ஏற கட்டணும்னா அது வந்து தமிழக வெற்றி கழகம் ஆட்சி வந்தால் மட்டும்தான் இவங்களை இது பண்ண முடியும். அது வரைக்கும் இவங்களோட ஆட்டம் என்பது மக்களுடைய வரி பணத்தை மொத்தமாக தின்னக்கூடிய, மக்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாத ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி.
சரி, இன்னும் இந்த நேற்று வந்து தளபதி அவர்கள் வந்து அந்த மக்களை சந்திச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்று திரு seeman அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, அங்கேருந்து கரூர்லேருந்து மக்களை கொண்டு வந்து இன்னைக்கு தனி ரூமில் வச்சு ஒரு மக்களை சந்திச்சிருக்காரு, சாட்சிகளை கலைக்க தான் பார்க்குறாரு அவருன்ற மாதிரி திரு seeman அவர்கள் பேசியிருக்காரு. அவரோட கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாட்சிகளை வந்து கலைக்கக்கூடிய வேலை எதுவும் தமிழக வெற்றி கழகம் செய்யலையே, அதுதான் கிடையாது.
இல்லை, அவர் அந்த மாதிரி தான் குறிப்பிட்டு சொல்கிறாரு.
அவர் வந்து பேசுவாருங்க, அவர் என்ன வேணா பேசுவாருங்க, அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார். அது வந்து என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் சிபிஐ விசாரணைக்கு அது போயிருச்சு. இது வந்து சிபிஐ விசாரணைக்கு முன்னாடியே வந்து இந்த மக்களை போய் சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் தலைவர் சைடும் சரி, கட்சி சைடும் சரி, நிர்வாகிகளும் சரி, கட்சி தலைமையும் வந்து முன்னெடுத்தாங்க. ஆனால் வந்து இதுக்கான எந்த ஒத்துழைப்பும் காவல்துறையும் சரி, அங்கே இருக்க உளவுத்துறையும் சரி எதுவும் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னப்போ கரூரில் போய் சந்திக்கக்கூடிய விஷயமா தான் இருந்தது முதல்ல. இது அங்கே நடக்கலை. இதனால வந்து எந்த ஒரு இதுவும் நம்ம விசாரணையை இதை எதிர்த்த மாதிரியும், அதாவது இது வந்து இந்த விசாரணை காவல்துறை எதிர்த்த மாதிரியும் செய்யல. எப்பயுமே பண்ண வேண்டியது இது காலதாமம் நடந்திருக்கு. சாட்சியெல்லாம் கலைக்க முடியாது. அவர் சொல்கிற கருத்து எப்படி தெரியுங்களா? அவர் முழுக்க முழுக்க மக்களுக்கான அந்த இதை மறந்துட்டார். இப்போ முழுக்க முழுக்க ஒரு வாயில வருதுன்னா தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் தான் மனநல ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு அதிலே தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கலைக்கக்கூடிய எண்ணம்லாம் கிடையாது. விசாரணை அவங்க பண்ணுறாங்க, விசாரணை மக்கள் சொல்ல போகிறாங்க, விசாரணை நடக்கும் போது மற்றபடி அங்கே இருக்க பக்கத்தில் இருந்த அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எடுத்து கூட சொல்ல போகிறாங்க. விசாரணை கலைக்கிறதுக்கான எந்த ஒரு அதிகாரம் கிடையாது. இது மக்களை சந்திக்கிறதுக்கான முழு அந்த ரூம்லனா அவர் கொஞ்சம் எமோஷனலாக இருக்கலாம். இதை வந்து நாளைக்கு ஊடகங்கள் வேற எதனா கூட பேசும். இவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அது கொஞ்சம்
இல்லை, ஏன்னா அந்த மக்கள் கூட அந்த குற்றச்சாட்டை வைக்கல. சந்திச்சுட்டு வந்த அந்த மக்கள் கூட தளபதி மீதோ தமிழக வெற்றி கழகத்தின் மீதோ குற்றச்சாட்டை வைக்கல.
அதான் 40
ஆனால் இவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காரு. என்ன ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு உள்நோக்கமே அவரோட கட்சி அழிஞ்சு போச்சுன்னு தான் பொய் சொல்றது தான்.
8% வாக்கு வச்சிருக்காருங்க அவரு.
8% யாருக்காக வச்சிருக்காரு?
அந்த கட்சி வச்சிருக்கு, நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு வச்சிருக்கு.
மக்களுக்காகவா? ஒரு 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 மக்களுக்கான அரசியல்னா வாக்கு வாங்கி சட்டமன்றத்தில் மக்களுக்கான குரல் பார்த்தா மக்களுக்கான அரசியல். நீங்கள் அது கிடையாது. உங்களோட இடம் பதிவு போச்சு, உங்களோட குட்டு வெளிப்பட்டுடுச்சு, உங்கள் கட்சியில் இருக்கவங்களே வெளியே வந்துட்டாங்களே. இவருக்கு மக்கள் மேலாம் அக்கறை கிடையாது.
இல்லை, அவர் தொடர்ச்சியாக என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, என் கட்சியிலேருந்து யாரும் போகல, ஒருத்தர் போனாங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 பேர் வராங்க, 2000 பேர் வராங்கன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு.
ஒரு நாளைக்கு 1000 பேர் போகிறாங்க, 2000 பேர் போகிறாங்கன்னு சொல்லட்டும். அவருடைய மாவட்ட செயலர் எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க, எத்தனை பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தன்னுடைய கட்சி ஆட்களையே உட்கார வச்சு கேள்வி கேட்க முடியாத ஒரு ஆள் வந்து ஒரு சிறப்பாக வந்து ஒரு உள்கட்டமைப்போட நாளைய தேர்தலை எப்படி நெருங்கணும், மக்களுக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்கு ஒரு கட்டமைப்போடு போயிட்டு இருக்கு. இவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை தான் அவர் கேள்வியாக கேட்குறாரு.
இல்லை, இப்போ அசைன்மெண்ட்டுன்றது நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? யார் அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் தனித்து தான் நிற்கிறார் ஒரு தேர்தல்லையும்.
அவர் இதை மட்டுமே தான் பேசுவார்.
அவர் தொடர்ச்சியாக தனித்தான் நிற்கிறாரு.
அவர்
அசைன்மெண்ட்டுன்றது ஒன்றும் புரியல. யார் உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க அவர்?
தனிச்சு நின்றுக்கலாமே, அது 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 அவரோட விருப்பம். தனிச்சு நிற்கிறது நிற்கிறது மக்களுக்கோசம் நிற்கணுமே.
இல்லை, அசைன்மெண்ட் யார் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இவங்க யார் கொடுத்துருவாங்க? திமுக தான் கொடுத்துருக்கோம், திமுக தான் கொடுக்கும். இப்போ நெல் மூட்டைகள் வந்து வீணடிச்சிருச்சு.
ம்
நீங்கள் வந்து அதாவது என்ன சொல்கிறது, மரங்களுக்கான மாநாடு, மலைகளுக்கான மாநாடு,
ம்
மாடுகளுக்கான மாநாடு, ஆடுகளுக்கு நடத்துறீங்க. இப்போ நெல் மூட்டை இதாச்சு இல்லை, நேரு எங்கெங்கெல்லாம் போயிட்டு எந்த இதில் அழகிரிய, அதாவது ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தில் எந்த இறப்புனாலும் போய் பார்த்துட்றீங்க. இப்போ நெல் மூட்டைகள்ன்றது நீங்கள் விவசாயத்துக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன் அப்படின்னு பேசுகிறீங்கல்ல, அங்கே போய் பேசுனீங்களா? அதுக்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்களா? கிடையவே கிடையாது.
ஏன்னா அறிக்கை கொடுத்துருக்காரு அவர், அதை எதிர்த்து அறிக்கை கொடுத்துருக்காரு.
அறிக்கையோடு கொடுத்து அந்த அறிக்கையை மட்டும் ஒரு சின்ன இதாக கொடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த விசாரணை பற்றி பேசிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் மடை மாற்ற நினைக்குது, இது வந்து நாளைக்கு வந்து மாறிடும், இது வந்து சாட்சிகள்லாம் கலைக்கும். நாங்கள் என்ன சாட்சிகள் கலைக்கிறதுக்காக போனோம்? அந்த
இல்லை, அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, இங்கே கூட்டு வந்து பார்த்தா இது ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க, ஆனால் கரூருக்கு போகலனாலும் ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க. இதை எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள்
இவங்க எது பண்ணாலும் விமர்சனம் பண்ணிட்டு தரமாங்க. அதில் வந்து முதன்மையாக வந்து seeman இருப்பார். அங்கே நம்மளுக்கு போகிறதுக்கான வழிகள் எல்லாமே நாங்கள் போய் அணுகணும், எதுவும் கட்சி சார்பாக அணுகுனாங்க, எதுவும் கிடைக்கல. அதுக்கான நேரமும் காலமும் எங்களுக்கு தரலன்றதுனால இவங்களோட ரொம்ப டீப்பாக க்ளோஸாக இருக்கணும்னு அவர் தலைவர் நினச்சிருக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட அழுதுருக்காரு, அவங்க காலில் என்னை வந்து மன்னிச்சிடுங்க, காலில் நம்மளுக்கே பார்க்கும்போது என்ன இவ்வளோ பெரிய மனுஷன் வந்து இறங்கி போகிறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் மேலே அன்பு இருக்கும். இந்த எமோஷன்லாம் சுத்தமாக ஒரு எண்ணமும் புரியாதவங்க தான் இந்த seeman போன்றவர்களும் திமுக போன்ற அவங்களுக்கு வந்து நெரேட்டிவ் செட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கணும். கட்சி வளர்ந்துக்கிட்டு வருது.
இல்லை, அவங்க மட்டும் கிடையாது, இன்றைக்கி தொடர்ச்சி சமூக வலைத்தளத்துலையும் சரி அந்த பாதிக்கப்பட்ட மக்களையும் வந்து ரொம்ப ஒரு விமர்சனம் பண்ணுற மாதிரியும் இழிவுபடுத்துகிற மாதிரியும் பதிவுகளும் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த விமர்சனம் பண்ணுற மாதிரி, இது எப்படி நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, இது இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் போகும். இன்னும் அவங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு கட்சி வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயம் நடந்தும் மக்கள் வந்து தலைவரோட ஒரு நிற்கிறாங்களேன்ற ஒரு ஆதங்கத்தில் இது இன்னும் அதிகமாகும். நீங்கள் இதோட முடிஞ்சிடாது. இன்னும் நீங்கள் போக போக பாருங்கள், அவங்க வச்சிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அந்த ஊடகங்களுக்கு செலவு பண்ணுற காசையே நெல் மூட்டைக்கு அவங்க ஒரு கூட ஆரம்பிச்சு கொடுத்துடலாம்.
கூடாரம்
17 கோடி கிட்ட ஊடகங்கள் வந்து தலைவரோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், மக்களுக்கு செய்யுங்க. எலெக்ஷன் வரப்போகுது, அந்த வேலையை செஞ்சால் மக்களே உங்களுக்கு ஓட்டு போட்டுற போகிறாங்க. எதுக்கு நாங்கள் புது கட்சி தானே, எதுக்கு எங்களை பற்றி இது பண்ணணும், எதுக்கு விமர்சனம் வைக்கணும்? அதனால் விமர்சனங்கள்லாம் அதிகமாக வரும். ஆனால் நீங்கள் இந்த விஷயம் முடிஞ்சது பண்ணியாச்சு, அதுக்கு அடுத்தது என்ன அறிக்கை கொடுத்தாரு தலைவர்?
இந்த நெல்மணிகளுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக.
அவ்வளோதான். எங்களோட நோக்கம் எல்லாமே மக்களுக்காக அரசியல் தான். இப்போ அடுத்தடுத்து போனீங்கன்னா அடுத்து என்ன ஆகும், அதை தான் நாங்கள் நோக்கி போவோம். நாங்கள் உங்களுமே விமர்சனம், எங்களுக்கு வந்து எங்களோட பாதை தெரிஞ்சிருச்சு, எங்களோட வழி தெரிஞ்சிருச்சு. நாளை வந்து மக்கள் இவங்களோட அநீதியான ஆட்சியில் மக்களுக்கு எதிரான ஆட்சி எப்படி நாங்கள் பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டங்கள் எங்ககிட்ட இருக்குது. ஏன்னா ஒரு கடந்த 21 வருடங்களாகவே அவர் அப்படி தான் அரசியல்லையும் சமூக அக்கறையிலையும் வந்து உதவி செய்கிறதுலையும் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால இந்த விமர்சனங்களை வந்து நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. எங்களோட அரசியல் வந்து மக்களுக்கான அரசியல், மக்களுக்கானதாக இருக்கும். அதை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுக்கிற மாதிரி இல்லை.
இதுவரை உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.